பயப்பட தேவையில்லை. இருவேற கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது ஒருத்தர் நாலு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. மகர ராசிக்காரங்களாம் ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ண மாட்டாங்க, நாலு பிஸ்னஸ் அஞ்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஒன்றுத்தில் வாங்கலைன்னா இன்னொருத்தில் ப்ராஃபிட் போட்டு அந்த பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணினே இருப்பாங்க. அது என்று தலை தூக்குதோ அதே மாதிரி அந்த அமைப்புகளில் மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் தொடுகின்ற காலமெல்லாம் வேலை அமைப்புகள் கூடுதல் கவனத்தோடு செயல்படுத்துங்க. வேலையில் கருத்து வேறுபாடு இல்லாமல் வேலை செய்யுங்க. அதில் எந்த விதமான தடையே இருக்கா சுவாமி. மனசில் எந்த பாரத்தை வச்சுக்காமல் வேலை செய்யுங்க. புரிய முதலீட்டார்கள் நம்மளுக்கு வந்து சேருவாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விவகாரத்தெல்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. தேவையில்லாத பெண்கள் விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, காதல் உறவுகள் அதிகப்படுத்தக்கூடிய காலம். காதலால் நம்மளுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் தான். அதில் மட்டும் கவனத்தை எடுத்துங்க. மீதி எந்த இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதிர்த்து போராடிட்டு போய்கினே இருக்கலாம். வெற்றி பாதை என்பது உறுதியாகிவிட்டது. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். அதில் எந்த விதமான டார்கெட்டே கிடையாது. வேலை சார்ந்த விஷயம் நன்றாக இருக்கும் சாமி, அதில் தடையே கிடையாது. உங்கள் பாட்டுக்குன்னு உங்கள் வேலையை செய்து கொண்டே செல்லலாம். இந்த மகர ராசிக்கு இந்த மே மாதம் எவ்வாறு இருக்கும்? தெளிவான மைண்டோட இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லா விதமான அமைப்பையும் பெறுகின்ற மாதமாக வரப்போகுது சாமி. கொஞ்சம் பொறுமையை எடுத்துங்க. பொறுமையை இந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டிய காலமும் இருக்குது சாமி. ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக உண்டு. முதல்ல மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்குது. ராசிநாதன் ஏற்கனவே மூன்றாம் இடத்துக்கு இடம் சென்று விட்டார். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முக்கிரகங்களினால் நம்மளுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாது. கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும், அல்சாட்டம் இருக்கலாம் இருக்கும். மே மாதம் பதினஞ்சாம் தேதி இது வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போது ஆறாம் இடத்துக்கு செல்கின்றார். சின்ன சின்ன மனக்கலக்கங்கள் குடும்பத்தில் இருக்க தான் செய்யும். நோயோடு நம்மளை தொத்துற மாதிரியே தெரியும். ஏதோ எதிரி நம்மளை பார்க்குற மாதிரியே தெரியும். கடன் சார்ந்த விஷயத்தில் கை கொடுத்து இது வரைக்கும் கை கொடுத்து இருந்தவங்க கூட என்னவோ தெரியல, நம்மளுக்கு தடை கொடுத்தா மாதிரியே ஒரு பாக்கியம் கிடைக்கும். அவையெல்லாம் மாறப்போகுது. ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. இதுவரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் இடம்பெயர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு வருகின்ற காலம் மே மாதம் பதினெட்டாம் தேதி. கேது பகவான் இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து எட்டாம் இடத்துக்கு வருவதும் சிம்மத்துக்கு வருகின்றார் கண்ணிலிருந்து. அவர் தான் லக்ஷ்மி, மகாலட்சுமி. நூறு மடங்கு லக மகாலட்சுமி என்று சொன்னால் அது ராகு பகவான் தான். குருவோட பார்வை வாங்குறாரு. அதனால் தகரமும் தங்கமாக மாறக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. வேலையில் பெரிய பெரிய மாற்றத்தையும் பிராண்டை ஓப்பன் பண்ண போகிறீங்க. தடையாக இருந்த குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். குடும்ப சுமைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சகதி பெற்று நேரடி பார்வை பார்த்துட்ருக்காரு. சனி பகவான் நல்ல இடத்துக்கு சென்றதால் சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும்பொழுதெல்லாம் குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். நம்ம வெளி வட்டாரத்துலேயும் சரி, குடும்ப சூழ்நிலையும் சரி கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவருடைய நிலைப்பாடு மாறும்போது தான் நம்மளுக்கு சரி செய்யும்.
புதன் அவரும் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து ஐந்தாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு பாக்கியம் தரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பயப்பட தேவையில்லை. இருவேற கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது ஒருத்தர் நாலு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. மகராசிக்காரங்களாம் ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ண மாட்டாங்க, நாலு பிஸ்னஸ் அஞ்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஒன்றுத்தில் வாங்கலைன்னா இன்னொருத்தில் ப்ராஃபிட் போட்டு அந்த பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணினே இருப்பாங்க. அது என்று தலை தூக்குதோ அதே மாதிரி அந்த அமைப்புகளில் மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் தொடுகின்ற காலமெல்லாம் வேலை அமைப்புகள் கூடுதல் கவனத்தோடு செயல்படுத்துங்க. வேலையில் கருத்து வேறுபாடு இல்லாமல் வேலை செய்யுங்க. அதில் எந்த விதமான தடையே இருக்கா சுவாமி. மனசில் எந்த பாரத்தை வச்சுக்காமல் வேலை செய்யுங்க. புரிய முதலீட்டார்கள் நம்மளுக்கு வந்து சேருவாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விவகாரத்தெல்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல முதலீடெலாம் போட்டுறாதீங்க. அதை மட்டுமே கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. நல்ல பங்கு சந்தை, ஏன்னா செல்வங்கள்லாம் சேரப்போகுது. இந்த நேரத்தில் பயன்படுத்திங்கன்னு அந்த வகையெல்லாம் மாற்றிங்க. கரண கனரக வாகனங்களை வாங்கிறது, வீட்டில் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்புகள் மகர ராசிக்கு இந்த மாதம் ஏற்படும். ஒரு புத்துணர்ச்சி தருகின்ற வேலைகள் நம்மளுக்கு கிடைக்கின்ற அமைப்பு இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் கிடைக்கும் ஐயா. ஒரு பூஸ்டாக கிடைக்கும். இந்த வேலையை விட்டுடலாமா வேறு வேலைக்கு போயிடலாமான்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். மேலதிகாரி டார்ச்சர் பண்ணுவார், நீங்கள் வெளியே போய் தான் வேலை செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டார்கெட்லாம் இருக்க நம்ம வேலையை விட்டுடலாமா வேறு வேலையை பார்த்துக்கலாமான்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். அதை மாற்றிக்கொள்ளுங்கள். கொஞ்ச நாள் கூடுதல் கவனத்தோடு ஒர்க் பண்ணுங்கள். நம்மளுக்கான சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது, நம்மளுக்கான கட்டமெல்லாம் மாறப்போகுது. வருகின்ற காலங்கள் இன்பத்தை தருகின்ற அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரணம் காரணம் வேற இன்னும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குடும்பத்தில் தான் சின்ன சின்ன சலசலப்பு இருக்க தான் செய்யும். ரெண்டில் ராகு வரும்பொழுது கணவன் மனைவி உறவில் மட்டும் சற்று கவனத்தில் காதல் சமன்பாடெல்லாம் கைதவை தட்டும். தேவையில்லாத பெண்கள் விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, காதல் உறவுகள் அதிகப்படுத்தக்கூடிய காலம். காதலால் நம்மளுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் தான். அதில் மட்டும் கவனத்தை எடுத்துங்க. மீதி எந்த இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதிர்த்து போராடிட்டு போய்கினே இருக்கலாம். வெற்றி பாதை என்பது உறுதியாகிவிட்டது. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். அதில் எந்த விதமான டார்கெட்டே கிடையாது. வேலை சார்ந்த விஷயம் நன்றாக இருக்கும் சாமி, அதில் தடையே கிடையாது. உங்கள் பாட்டுக்குன்னு உங்கள் வேலையை செய்து கொண்டே செல்லலாம். அந்த ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் தான் ப்ரொமோஷனும். இந்த மாதம் வேலை சார்ந்த விஷயத்தில் இடமாற்றம் தருகின்ற மாதங்களாக இருக்கும். வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி இடம் மாற்றிக்கலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகிவிடும். ஏன்னா அது மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள், உபாதைகள், உடல் உபாதைகள் இதெல்லாம் தருகின்ற மாதமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் இருக்கின்ற இடத்தையும் சரி சூழ்நிலையும் சரி, ஏன்னா வெப்பம் என்பது அதிகமாக இருக்குது. இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம்ம உடம்பையும் மாற்றிக்கணும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த உறவுகள், கணவன் மனைவி உறவில் ஏற்பட்டு வந்த சலசலப்பு, இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகின்ற காலம் வருகின்றது. தொந்தரவான விஷயம் இந்த மாதம் அஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் one by one one by one நல்லதும் நடக்கும்.
ரா குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு சென்றால் மட்டும் போதாது, அவரை வச்சு மட்டும் எல்லாரும் ஃபைல் பண்ண முடியாது. மாத கிரகங்கள் ஒரு மா வருஷம் ஃபுல்லாக கொடுக்கறது ஒரே மாதத்தில் கொடுத்துட்டு போடுவாங்க. சூரியனோட நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு எட்டாம் அதிபதி. அவருடைய நிலைப்பாடு அவர் அஞ்சாம் இடத்துல சம்பந்தப்படும் போதெல்லாம் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். திடீர்னு லாட்டரி சீட்டு, திடீர்னு பார்த்தா ஊர் பணத்தில் நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள், வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள், இதெல்லாம் வந்து இந்த மாதங்களில் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இந்த மாதமே நிறைய மாற்றங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. நிறைய வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறது, ஆன்மீக பயணங்களை மேற்கொள்கிறது, இதுக்கான அமைப்புகள் ஏற்படும். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரிசமம் அந்த அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் செல்லும் பொழுதெல்லாம் மாறும் சாமி. அதே போல் கல்வி சார்ந்த விஷயத்திலையும் சரி, படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் சரி, தேர்வுகள் எழுதியிருக்க நல்லா இருக்கும்னா நல்லா இருக்கும், அதில் எந்த குறைபாடும் கிடையாது சாமி. படிப்போ கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்த தடையான விஷயங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம்தான். பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க, டைவர்ஸ் ஆகிட்டு நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், வீடு கட்டிட்டு கடன் ஆகிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கடன் அமைப்போ கடன் அமைப்பில் இருந்து வந்த ப்ராப்ளம் எல்லாமே சரி செய்யக்கூடிய காலம்தான். வீட்டை தேடி வந்து பிரச்சனைகள் வந்ததுன்னா அந்த வீடு தேடி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஒரு ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அவங்களாம் வந்து சைலண்ட் ஆகிட்டு உங்களுக்கான அமைப்பை தேர்த்து உங்களுக்கு என்ன சொல்யூஷனோ அதை கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாய்ப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய காலமாக மாறப்போகுது. புதனுடைய தன்மை நல்லா இருப்பதால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். புதனுக்கு வீட்டை கொடுத்தவனுடைய அமைப்பு நன்றாக இருப்பதால் வெளிய வெளியூர் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்கக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. வண்டி வாகனங்கள் போக்குவரத்து வாங்கிறது, டிராவல்ஸ், ஆட்டோ, இதை மாதிரி விஷயத்தில் ஏஜென்சி வச்சு நடத்துறது, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய வாய்ப்பினை தருகின்ற அமைப்பு தான். தடையான அமைப்பு எதுவும் காணப்படலை. நல்ல முன்னேற்றத்தையும் தரும். ஒரு ஒரு சூப்பரான ஒரு காலமாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை தரம் உயரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வழிபட வழிபட திருச்செந்தூர் சென்று வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.